திருவண்ணாமலைன்னா என் வீட்டு இதுவெல்லாம் உனக்கு கொடுத்துடணுமோ? கொன்றுவேன். சாப்பிட்டேன் அக்கா. சூப்பர். சந்தியா ஹாய். அக்கா நீங்கள் நைட் லைவ் போடுவீங்களா அக்கா? போடுவனே. ஹாய் அக்கா, பல் தேய்ச்சாச்சா? ஏன் நான் தேய்க்கல, நீ வந்து தேய்க்க போறியா? லைக்கா போடாப்பா, லைக் போடாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. சந்தானம் ஹாய். ஹாய் தங்கச்சி. விக்கி ஹாய் வாங்க. சுரேஷ், என் நம்பர் வச்சுட்டு நீ என்ன பண்ண போற? ஹாய் அக்கா ஹாய். தம்பியும் ஆரம்பத்தில் அப்படித்தான் இருந்தான். இப்போ எனக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு டெவலப் ஆயிட்டான். நல்லா வளர்ந்துட்டான் ப்ரோ. என் வருஷத்துக்கு வளர்ந்துட்டான். இங்கே இருக்கும்போது எடை இந்த நோஞ்சா நாட்டம் காந்துச்சு இல்லை, வெயிட் இல்லாமல். இப்போ அங்கே போய் நல்லா வெயிட் போட்டுருச்சு, எடை போட்டான். இது என்னோட நல்லா ஹைட் ஆகிட்டான். இது என்ன எனக்கே ஆச்சரியமாகி போச்சு, இது என்னடா நம்ம புகழா இது அப்படின்னு. என் ஹைட்டுக்கு ஆகி போச்சு. இப்போ அந்த மெச்சூரிட்டி வந்துடுச்சு. அது அப்படியே கரெக்டாக கொண்டு போயிட்டுனா ஓகே. எதை கேட்டாலும் கேட்பவர்களுக்கு எடக்கு முடக்கு பதில் வருது. நல்ல கேள்வியாக கேட்கணும். யோகேஸ்வரன் மாமா எங்க? மாமா வேலைக்கு போயிடுச்சு இப்போதான். என்ன படிக்கிறான்? 9வது. போன வருஷம் 9வது தான், போன வருஷம் தான் முடிக்கவே இல்லையே, திரும்ப 9வதே போட்டாச்சு. தனிக்கா ஹாய். நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. உங்களை பார்த்தா பசியாரும் கவர்ச்சியாரும் சினிமா நடிகை மாதிரி இருக்கு. ஏப்பா பொய்ய சொல்கிற காலையிலேயே? அக்கா நீங்கள் எந்த ஊர் அக்கா? கன்னியாகுமரிப்பா. என் நம்பர்லாம் கொடுக்க முடியாது போடா. தம்பி ஃபைனான்சியர் எம்ஏ. அப்படியா? ஓகே, நல்லா படிக்க வைங்க. இதுக்கு ஒரு 10வது படிச்சாவாச்சு அவன். இப்போ நம்ம ஏதோ ஒரு கையெழுத்துக்கு போடுறோம், அந்த கையெழுத்தில் என்ன எழுதியிருக்குன்னு புரியணும்ல, அதுக்காகவாச்சும் படிக்கணும். அதனால தான் அது எப்படின்னா படிக்க வை படிக்க வைன்ட்டு இருக்குது. எப்படியோ இப்போ அவன் புரிஞ்சுக்கிறான், நான் படிக்கிறேம்மான்னு சொல்லியிருக்கு. அதே சொன்ன மாதிரியே நல்லா படிச்சுட்டு வந்தான்னா சந்தோஷம்.
அப்போ நீங்களே சொல்லுங்க, எந்த மாதிரியா நல்ல கேள்வி கேட்கணும் என்று. அப்படி இல்லை கருப்பு நிலா, கேள்வி கேட்கலாம். அவன் கேட்குற கேள்வி எல்லாம் அவன் பொண்டாட்டிகிட்ட கேட்குற கேள்வி எல்லாம் நம்மகிட்ட கேட்டாங்கன்னா நம்ம அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியம் எனக்கு இல்லை. மற்றவங்க யார் எப்படியோ தெரியல, எனக்கு அந்த அவசியம் இல்லை. ரேணுகா ஏன் டெலிட் ஆகி போச்சு? அதை நான் பார்த்துக்கிறேன். அவனுக்கு வந்து நல்லது கெட்டது புரியணும். சப்போஸ் யாருன்னா எதனா ஒரு கையெழுத்து வாங்குறாங்கன்னா அந்த கையெழுத்து ஏன் கேட்குறாங்க, அங்கே உள்ள என்ன எழுதியிருக்குன்னு படிக்கிறதுக்காச்சும் வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். 17 பேர் பார்க்குறீங்க, 11 பேர் தான் லைக் போட்டிருக்காங்க. லைக் போடாதவங்க லைக்காக போடுங்க. ஹாய் மணி சுகுணா ஹாய்.